உனக்கு தெரியாமலே உனக்கு துரோகத்தை செய்தவரை பற்றி நான் அடையாளம் காட்டுவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கென்று விதிக்கப்பட்ட விதியை நீ எப்படி தாண்டி செல்வது? எப்படி எனக்கான தருணத்தை நான் எனக்கு வெற்றியை கிடைக்கச் செய்வது என்று நீ தவியாக தவித்து கொண்டிருந்த உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீயோ நீ கண்களில் வழியும் நீரோடு அங்கு நிரந்தர தீர்வை நோக்கி என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு. உன் வாழ்க்கைக்காக நான் குறித்த நேர காலம் வந்து விட்டது. என் கண்களை பார், நீயே புரிந்து கொள்வாய். எனக்கு நல்லது நடக்குமா என்று யோசிப்பதை விட நல்லது மட்டுமே என் தாயானவள் எனக்கு நடத்தி தருவாள் என்ற நம்பிக்கையோடு வழிவந்து கொண்டிரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை பற்றிய கண்ட கனவுகளை நிஜமாக்கி தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். உன் கடினமான பாதையை கடந்து வந்து வெற்றியின் பாதையை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான தருணத்தை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் இனி நன்மைக்குத்தான் வரப்போகிறது. உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கான திட்டத்தை வகுத்து அருகிலே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவரின் மத்தியில் நான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் நம்ப முடியாத பேரதிசயத்தையும் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு செயலானாலும் சரி, நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நீ கொஞ்சம் அமைதியாகவே இரு. சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் இடையில் நடத்துகின்ற போராட்டத்தை நான் உன்னில் அதிலிருந்து மீட்டெடுத்து உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றி எல்லாம் நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. இந்த சோகத்திற்குள்ளும் உனக்கான வெற்றியைத்தான் புதைத்து வைத்திருக்கின்றேன். அந்த வெற்றியை கண்டுபிடிப்பதுதான் என் பிள்ளைகளுக்கு வேலையாக இருக்கப் போகிறது. தொடுந்தூரத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது, உன் வெற்றி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதிற்குள் உனக்கான விஷயத்தை நிலைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. நடப்பதை பற்றியெல்லாம் கலக்கம் கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் இங்கு நடக்கப் போகிறது. அதற்கு இந்த தாயே வாராகி பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
நீ எதற்காக அங்கு தங்க பிள்ளையே அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வெற்றிக்கான இந்த தருணமானது நான் உன் கூடவே சேர்ந்து பயணிக்கப் போவதுதான். வாழ்க்கையில் சில பேருக்கு நீ நன்றி சொல்லிக் கொண்டே இரு. இன்னும் வரப்போகின்றவர்களுக்கும் நீ நன்றி கூறு, அதில் ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் சில பேர் பாடங்களை கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் சில பேர் நமக்கு பாடமாகவே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை, இந்த வாழ்க்கையின் இயல்பு நிலையை நாம் புரிந்து கொள்ளும் போது நிச்சயம் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு தேடிக்கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு ஒவ்வொரு நிலையையும் தாண்டி தாண்டி இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை என்று வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் நீ எதற்காக அங்கு தயக்கம் கொள்கிறாய்? ஏதோ ஒன்றை பெறுவதற்கு பதிலாக மற்றொன்றை பெற்று விட்டேனே, நான் கேட்டது இதுவில்ல தாயே என்று என்னிடம் சடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற நிலை இப்படித்தான் இதுதான் என்று நான் சொன்ன பிறகும் நீ எதற்காக அங்கு அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? வருகின்ற காலங்களும் வருகின்ற சில விஷயங்களும் உன்னை உனக்கே புரிய வைக்கத்தான் போகிறது. அதற்காகத்தான் இப்படி மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் சில சமயத்திலோ உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் உறவானவரையும் நான் உன்னிடத்தில் மீட்டெடுத்து உனக்கே நிரந்தரமாக தரப்போகும் சூழ்நிலையில் இருக்கும்போது நீ எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? நீயோ நமக்கு பிரியமானவர் அங்கு வேறு எங்கேயோ சென்று விட்டாரோ என்று யோசிக்கிறாய். யோசிக்காதே என் தங்க பிள்ளையே, யார் எங்கு சென்றாலும் அவர் உனக்கானவர் என்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். நீ நினைக்கும் பட்சத்திலே உனக்கான வாழ்க்கையில் நீ இப்பொழுது சில பேரை சந்திக்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அவர் நம் வாழ்க்கையில் வந்தால் அழகாக இருக்குமே, அழகாக மாறுமே என்று நினைக்கின்றாய். ஆனால் இந்த தருணத்தையும் தாண்டி சில சிக்கல்களிலும் சில சூழ்ச்சி வலைகளிலும் நீ அங்கு பின்னி நடத்தி கொண்டிருக்கின்றாய். எனக்கு புரிகிறது. இந்த நிலையே இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் எப்படி உன் தருணம் உனக்கானதாக மாறும் என்று யோசிக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். நாம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதில் என்ன நடந்தாலும் பின்வாங்கக்கூடாது. என்ன நடந்தாலும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எந்த உறவாக இருந்தாலும் இவர் நமக்கானவராக இருக்கும்போது மற்றவர்களின் சொல் பேச்சை கேட்டு அங்கு குறை ஒன்றும் சொல்லாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வருத்தங்களும் காயங்களும் எனக்கு புரிகிறது.
ஆனால் அந்த வருத்தத்தின் காயத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டும் என்பதில் தெளிவாகத்தானே இருக்கின்றாய். அதன் பிறகும் அந்த வருத்தத்தின் காயத்தையும் மனதோடு ஏன் வைத்து கொண்டிருக்கின்றாய்? நீ நினைக்கின்ற காரியம் இப்பொழுது வேண்டுமென்றால் சின்ன சின்ன தடங்கல்களை கண்டு அங்கு நிலை தடுமாறிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தடுமாறுகின்ற விஷயத்தை எல்லாம் நான் உனக்கானதாக நிரந்தரமாக தருவதற்கு உன் வராகி என்னை நான் இருக்கும் பொழுது நீ கலங்கி விடாதே, கவலைப்படாதே. எத்தனை எத்தனை சோகங்கள் என்று உன் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சோகத்தையும் அந்த சோதனையும் தாண்டி நீ சாதனை படைக்கத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. தீர்க்கமான உன் நம்பிக்கையே நான் உனக்குள் ஒளித்து வைத்திருக்கிறேன். அது கஷ்டமான சூழ்நிலையில் மட்டும் உனக்கு கை கொடுத்து கொண்டே இருக்கும். எத்தனை விஷயத்திற்கு நீ அங்கு அழுது புரண்டு கொண்டு இருக்கின்றாய். இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கின்றாய். அந்த நீண்ட காலம் அடம்பிடித்து கேட்ட விஷயத்தில் உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக உன் வராகி என்னை நான் வந்திருக்கும் பொழுது நீ மனதில் எந்த காயத்தையும் நிலையாக வைத்து கொள்ளாதே. கடந்து போனவர்களை நினைத்து வருத்தப்படாதே, கலங்கடித்தவர்களை நினைத்து வருத்தப்படாதே. என் பிள்ளையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நிரந்தரமற்ற இந்த உலகில் உன் கஷ்டத்தை மட்டும் இந்த வராகி என்னை நிரந்தரமாக தந்து விடுவேனா என? இல்லைதானே என் தங்கமே. இதோ உனக்கு சந்தோஷத்தை வாரி வழங்குவதற்கு, உன் மகிழ்ச்சியான தருணத்தை அள்ளி கொடுப்பதற்கு உன் தாயான நான் வந்து விட்ட பிறகும் நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். நடக்கப் போகும் விஷயத்தை பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கைக்கான தேடலில் உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் கலங்கவும் வேண்டாம், அங்கு கவலைப்படவும் வேண்டாம். வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்குத்தான் உனக்கான விஷயம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைத்த காரியம் நடக்காமோ நடக்காதோ என்று யோசிக்காதே. நடத்தி தருகின்ற தருணத்தில் நான் உனக்கானதாக தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு வருந்தவும் வேண்டாம். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்ட பிறகும் எதற்காக அங்கு கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? நீ நினைத்த காரியங்களில் இப்பொழுது நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தந்து நீ வெற்றி என்னும் சொல்லை முன்னெடுத்து செல்வதற்கான அனைத்து இறுதிக்கட்ட வேலைகளிலும் நான் இறங்கிவிட்டேன். இதோ இறுதி தருணத்தை எட்டிவிடப் போகும்போது அந்த இறுதி தருணமானது உனக்கு அங்கு வெற்றி என்னும் சொல்லை மட்டுமல்ல, வெற்றி மகுடத்தையும் வெற்றி என்னும் பொக்கிஷத்தையும் தருவதற்கு அங்கு தயாராக இருக்கிறது என்பதில் தெளிவாகவே இரு. இத்தனை சோகங்களுக்கும் நடுவிலே நான் எப்படி தாயே புன்னகைப்பது?
எப்படி தாயே என் கவலையை கடந்து வருவது என்று தானே யோசிக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன் கவலைகளின் கஷ்டத்தையும் நான் பொறுத்து கொண்டு நான் அதை என் பாரமாக்கி விட்டேன். இனி உன் பாரமெல்லாம் உனக்கு கிடையாது. உன் மகிழ்வான தருணங்களில் நான் உனக்காக உன் கூடவே இருக்கப் போகிறேன். அதுபோலத்தான் உன் சோகமான இந்த நிலையிலும் என் பிள்ளைகளை தாங்கி பிடிக்கும் கரமாக நான் நின்று கொண்டு நீ கீழே விழும் போதெல்லாம் உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ இதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். வெற்றி வெற்றி என்றுதான் இந்த தாய் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாள். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையோ என்று நினைக்காதே. யார் சொன்னது?
வெற்றிக்கான தருணத்தை தருவதற்குத்தான் இந்த தாய் வராகி நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நானே நடத்தி தருவேன். வெற்றி நிச்சயம் என் பிள்ளையே. ஓம் வராகி தாயே போற்றி.